Hello friends, welcome to Jayam Life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சம்மர் ஸ்டார்ட் ஆயிடுச்சுங்க. இப்போவே வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக இருக்குது. இன்னும் ஏப்ரல், மே, ஜூன் இந்த மாதங்களில் இன்னும் அதிகமாக வெயில் இருக்கும். இந்த வெயில் காலத்தில் எப்படி செடியை பராமரிக்க போகிறோங்கிறத பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் பார்ப்போம். இன்றைக்கி டிப்ஸ் நம்பர் ஒன்று, எப்படி செடிக்கு தண்ணி விட்டால் செடி வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக ஹெல்த்தியாக இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாக நம்ம ஒரு நாளைக்கு ஒரு முறை தான் செடிக்கு தண்ணி ஊற்றுவோம். ஆனால் இந்த வெயில் காலத்தில் நம்ம ஒரு நாளைக்கு ரெண்டு முறை தண்ணி ஊற்றணும். ஏன்னா அடிக்கிற வெயிலில் மண்ணில் இருக்க ஈரப்பதம் எல்லாமே காஞ்சி செடியே காஞ்சி போகிறதுக்கான சான்ஸ் இருக்குங்க. அதனால் நீங்கள் ஒரு நாளைக்கு ரெண்டு முறை தண்ணி விட்டுக்கோங்க. நீங்கள் காலையில் ரோஜா செடிக்கு தண்ணி விடும்போது வேரில் மட்டும் விடாமல் செடி ஃபுல்லாக நல்லா தெளித்து விடுங்க. ஏன்னா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு குறைஞ்சபட்சம் காலையிலேருந்து சாயந்தரம் வரலையும் நாலு மணி நேரமாச்சு நம்ம ரோஜா செடி வெயிலில் இருக்கும். அந்த வெயில் பட்டு ரோஜா மொட்டுக்களோ இல்லை இலைகளோ அப்படியே வாடாமல் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதை பண்ணுறோம். இந்த மாதிரி வந்து நீங்கள் ரோஜா செடின்னு இல்லாமல் காய்கறி செடி, செம்பருத்தி செடி, இது எல்லா செடிக்கும் ட்ரை பண்ணலாம். இந்த மாதிரி தண்ணி தெளித்து விடுறதால இன்னொன்று என்னென்னா, மேலே இருக்க தூசு எல்லாமே சுத்தமாயிடும். அது மட்டும் இல்லாமல் புதுசாக ஏதாவது பூச்சி தாக்குதல் வந்திருந்தாலும் நீங்கள் டெய்லி இந்த மாதிரி தண்ணி அடிக்கிறதால அந்த பூச்சி எல்லாமே போயிடும். சீக்கிரம் பூச்சி தாக்குதலும் கம்மியாயிடும். நீங்களும் உங்கள் ரோஜா செடிக்கு இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். டெய்லி இதே மாதிரி தண்ணி விடுங்க. இந்த மாதிரி விடுறதால உங்கள் ரோஜா செடியும் ஃப்ரெஷ்ஷாகவும் நிறைய மொட்டுக்களோடும் ஹெல்த்தியாகவும் இருக்கும். இதெல்லாம் ஒரு விஷயமாங்க. ரோஜா செடிக்கு தண்ணி ஊற்றுறதெல்லாம் வீடியோ எடுத்து போடுவீங்களா அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. ஏன்னா நீங்கள் செடி வளர்த்து அனுபவம் உள்ளவங்களாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும் உங்கள் செடிக்கு எந்த டைமில் எப்படி தண்ணி ஊற்றணும், எப்படி மெயின்டைன் பண்ணணும் எல்லாமே உங்களுக்கு தெரியும். ஆனால் ஒரு சிலர் இந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்துட்டு நம்ம வீட்லேயும் ஒரு செடி வைக்கக்கூடாதா அப்படின்னு ஆசைப்படுவாங்க. கண்டிப்பாக அந்த மாதிரி ஆசைப்படுறவங்களுக்கு எப்படி மெயின்டைன் பண்ணணும்னு தெரியாது, எந்த மாதிரி தண்ணி ஊற்றணும் எதுவுமே தெரியாது. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக இந்த டிப்ஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் அடுத்தடுத்து போடுற வீடியோ உங்களுக்கு கிடைக்கும். Thank you, bye.